tololah, ini untuk apa <tangan> वो इधर बार को लामा और ने अलग பெணாபியின் சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவிக்க வந்திருக்கிறோம் நாங்கள் அனைவரும் நிதன்யா என்ற இளம்பெண்ணுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை வந்து மிகவும் வருத்தமாக வருத்தமாக உள்ளது இதில் நாம் பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு ஏதோ கல்வியை கற்றுக் கொடுத்தோம் பொருளாதார சூழ்நிலை மேம்பட்டுள்ளது சமுதாயம் என்று இனிமேல் எல்லா பிரச்சனையும் குழந்தைகள் வந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த நிதிநியாக பிரச்சனை யோசிக்கிறப்ப இன்னும் சமுதாயத்தில் நிறைய மாதங்கள் வரணும் பெண்கள் இன்னும் ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கணுங்கிற முடிவு மறுபடியும் அந்த பயம் பின்னோக்கி போகுது மனசு கேட்கிறேன் அதுக்காக மெயின் மெயினாக நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம் தயவுசெய்து நம்ம பெண்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையும் நம்ம மேலே தப்பே இருந்தாலும் குழந்தைங்க தாய் தாப்புகிட்ட வந்து சொல்லியிருக்கேன் உங்கள் பின்னால் நாங்கள் எல்லாேருமே இருப்போம் எல்லா பேரண்ட்ஸும் எந்த பேரண்ட்ஸும் தாய் தோழ குழந்தைங்க வந்து கீழே விடவே மாட்டாங்க தப்பற்ற குழந்தைகள தப்பே உங்கள் மேலே இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கள் அம்மா எனக்கு இந்த பிரச்சனையும் இருக்குது அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கன்னா நாங்கள் எல்லாரும் உதவி செய்வோம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மீது எந்த சூழ்நிலையிலும் தயவு செய்து யார் எடுத்துடறாதீங்க அதுக்காகத்தான் உங்களுக்கு நாங்கள் கல்வி கொண்டு கொடுக்குறோம் நல்ல சமுதாயத்தை உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறோம் ஒரு சில அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி நடக்கிறப்ப நீங்கள் முதல்ல உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறோம் அந்த தைரியம் வந்து உங்களுக்கு பின்னால் நாங்கள் எல்லாரும் இருக்கோம் முதல்ல உங்கள் தாய் இருக்காங்க உங்கள் தாய் இருக்காங்க சமுதாயமாக நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அதனால் எல்லா பெண் குழந்தைகளும் செய்து சுய தன்னம்பிக்கையுமே சுய நோக்கத்தை தைரியமாக வளர்த்துக்கங்க யாரும் எந்த சமயத்துலையும் தப்பே உங்கள் மேலே இருந்தாலும் தயவு செய்து போலையாயிடாதீங்க யாருமே அதான் நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம்

என்ன காரணம்னா இங்க இருக்கிற அத்தனை பேருமே பெண் குழந்தை பெற்றிருக்கிறாங்க யாருமே வந்து பிள்ளை இல்லாமல் ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை கனிமொழி ஒரு பெண் தான் ஒரு நாட்டை தான் ஆண்டுட்டு இருந்தது ஏன் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டை தான் ஆண்டுட்டு இருந்தாங்க ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது குழந்தை சத்து பத்து நாள் ஆகுது இல்லை ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க இதோட எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்குமே இருக்குது எல்லாமே சிந்திக்கா இந்த பிரச்சனை வந்து இதோட ஸ்டாப் பண்ணணும் இன்னும் இது வந்து வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேருடைய சார்பில் அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன் உங்க கவனத்துக்கு இதுக்கு வந்ததோ வல்லையோ அது தெரியல நீங்க பாருங்க செல் எடுத்து பாருங்க மக்கள் பிரச்சனை பாருங்க ஏன் இந்த குழந்தை ஒரு பெண் குழந்தையா முன்னிறுத்தி எந்த பிரச்சனையானாலும் ஒரு குழந்தை ஒரு கொட்டை பிள்ளை கூட்டு கையில் அப்படி ஒரு புனிதமா இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஏன் வந்து பெண் குழந்தை நாள் ஆகுது அந்த அந்த போயிருப்பா எத்தனை ஆசைகளோட போயிருப்பா அந்த புள்ள சாகரமா இருக்கிற முகம் அது எப்பேற்பட்ட முகம் அது அந்த வழி இருக்கு நான் இருக்கிறேன்னு யார் வேணாலும் அந்த தாய்து தகுதி சொல்லலாம் ஆனா அது இழந்துட்டு நிக்கிறவங்களுக்கு அதனுடைய வழி என்ன வேதர் என்னன்னு தெரியும்